டாடி டாடி என்னாச்சு டாடி? ஏன் வர சொன்னீங்க டாடி?
அது ஒண்ணும் இல்லம்மா, இந்த பக்கம் வந்துட்டே இருந்தேன். அப்ப கார் வந்து சேத்துல மாட்டிக்கிச்சுமா. அதுக்காக தான் ஃபோன் பண்ணி உங்களை வர சொன்னேன். சரி வாங்க, நம்ம காரை பொறுமையா தள்ளிக்கிட்டே போயிடலாம். இங்க பக்கத்துல தண்ணி இருக்கு, நம்ம அதில் கழுவிடலாமா? ஏன்னா நம்ம வீட்டுக்கு போறது கொஞ்சம் தூரமா இருக்குல்ல, அதனால போக முடியாது. சீக்கிரமா வாங்க ரெண்டு பேரும், எனக்கு வேலை வேற இருக்கு. சரி வாங்க சீக்கிரம், ஆளுக்கு ஒரு கை பிடிங்க. நம்ம அப்படியே பொறுமையா தள்ளிக்கிட்டே போய் அந்த தண்ணியில கழுவலாம்.
டாடி, நீங்கள் முன்னாடியே சொல்லியிருந்தீங்கன்னா நாங்கள் எங்கள் ஃப்ரெண்ட்ஸ்லாம் கூட்டிட்டு வந்திருப்போம் டாடி. நீங்கள் ஏன் சொல்லவே இல்லை? சேத்துல மாட்டிக்கிட்டுன்னு சொல்லியிருக்கலாம்ல. இப்போ பாருங்க, நாங்கள் ரெண்டு பேர் தான் வந்திருக்கோம். என் ஃப்ரெண்ட்ஸ்லாம் வந்தால் நல்லா கழுவாங்க டாடி.
டேய் தீபக் வா, நம்ம ரெண்டு பேரும் தள்ளிக்கிட்டு போறோம். நான் மட்டும் தள்ளிக்கிட்டு போறேன் பாரு. டாடி வாங்க டாடி புடிங்க. டேய் தீபக் நீ மட்டும் ஏன்டா நின்னுட்டே இருக்க? டாடி பொறுமையா தள்ளுங்க, ரொம்ப வேகமா இழுக்காதீங்க.
நான் பொறுமையா தாம்மா தள்ளுறேன், சேத்துல அதான் வலிக்கிட்டு போகுது. வண்டி ஓடுது, புடி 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 புடி, வண்டி ஓடுது.
ஓகே டாடி, நம்ம இங்க வச்சு கழுவலாம் டாடி. நான் தண்ணி அள்ளி அள்ளி ஊத்துறேன், நீங்க தேய்ச்சிக்கிட்டே இருங்க டாடி. ஓகேவா? இங்க நிறைய தண்ணி இருக்கு டாடி, நம்ம இங்கே கழுவலாம்.
ஆமாம்மா, வண்டி ரொம்ப அழுக்கா இருந்துச்சு, நம்ம கழுவிக்கலாம். இங்கே நல்லா நுரெல்லாம் போட்டு ஷாம்பு ஊத்தி நல்லா கழுவலாம். வண்டி கழுவியும் ரொம்ப நாள் ஆகுது, அதனால வண்டியும் கழுவிக்கலாம். அந்த சேரும் போன மாதிரி இருக்குமா.
டேய் தீபக் நீயும் தேய்டா, அப்படி நின்னுக்கிட்டே இருக்க வேடிக்கை பார்த்துக்கிட்டு. சீக்கிரமா தேய். இங்க பார், ஷாம்பு வேற ஊத்தி இருக்காங்க, சீக்கிரமா தேய்டா.
டேடி, இங்கே தான் சேராக இருந்துச்சுல, நீங்கள் வேற பக்கம் வந்திருக்கலாம்ல. ஏன் டேடி இந்த பக்கம் வந்தீங்க? இப்போ பாருங்க, வண்டிக்குள்ளெல்லாம் நிறைய சேறு போயிடுச்சு. எவ்வளோ தேய்ச்சி கழுவுனாலும் போவே மாட்டுது. நான் என்ன பண்ணுறது? ச்சே, இவ்வளோ சேராக இருக்கே, வீட்டிலலாம் இவ்வளோ சேராக இருக்கு. ஏன் தான் இந்த டேடி இந்த பக்கம் வந்தாரோ?
இல்ல பசங்களா, இந்த பக்கம் என் ஃப்ரெண்டு இருக்கான், அவனை பார்க்கறதுக்காக வந்தேன். பார்த்தா இப்படி வழியில மாட்டிக்கிட்டேம்மா. அவ்வளோதான், வேற எதுவும் இல்லைம்மா. நான் வேணுமெல்லாம் ஒன்றும் வரலம்மா, இந்த பக்கம் தெரியாம வந்து மாட்டிக்கிட்டேன்.
நீங்க ஒன்றும் ஃபீல் பண்ணாதீங்க டாடி, நம்ம கழுவிடலாம். தீபக் இப்படிதான் ஏதாவது ஒன்று சொல்லிக்கிட்டே இருப்பான், நீங்க ஒன்றும் ஃபீல் பண்ணாதீங்க. டேய் தீபக் எப்படியோ நம்ம கழுவி முடிச்சிட்டோம்டா. இப்போ ஜாலியாக நம்ம நீச்சல் அடிச்சுட்டு குளிக்கலாம், ஓகேவா? ஏன்னா நம்ம ட்ரெஸ் எல்லாம் ஈரமாச்சுல, அப்படியே முங்கி முங்கி எழுந்திரிச்சிக்கலாம், ஓகேவா? இங்கே பாரு, நான் பேக் நீச்சல்லாம் அடிக்கிறேன். ஏய் நீயும் சூப்பராக நீச்சல்லாம் அடிக்கிறடா. வா சூப்பராக இருக்குது, எனக்கு ரொம்ப ஜாலியாக இருக்குது, தண்ணி ஜில்லுன்னு இருக்குல்ல. சரி போதும் போதும், காரும் வேற கழுவிட்டோம். அப்பா பாருடா, அப்பாவும் நீச்சல் அடிக்கிறாரு, சூப்பராக அடிக்கிறாருல அப்பா நீச்சலை.
பசங்களா, என்ன பாத்தீங்களா? நான் எவ்வளவு ஜாலியா குடிக்கிறேன்னு. அம்மா கிட்ட மட்டும் சொல்லிடாதீங்க பசங்களா, அப்புறம் அம்மா பேய் ஆட்டம் ஆடிடுவா. ஓகேவா? நம்ம போறதுக்குள்ள நம்ம ட்ரெஸ் எல்லாம் காஞ்சிரும். ஆனா அம்மா கிட்ட மட்டும் சொல்லிடாதீங்க. நான் எப்படி நீச்சல் அடிக்கிறேன், நல்லா அடிக்கிறேனா? எனக்கு ஜாலியா இருக்கு. வண்டியும் கழுவியாச்சு, நம்மளும் குளிச்சாச்சு. சூப்பரா இருக்குல்ல இந்த இடம்? எனக்கும் ரொம்ப பிடிச்சிருக்கு பசங்களா. தண்ணி ரொம்ப ஜில்லுன்னு இருக்கிறதுனால ரொம்ப நேரம் குளிச்சா சளி பிடிச்சிக்கும். சரி வாங்க போலாம். நம்ம போறதுக்குள்ள ட்ரெஸ் எல்லாம் காஞ்சிரும், காரும் காஞ்சிரும். அப்படியே நம்ம போயிடலாம் வாங்க.